நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே வந்து இன்விசிபிள் கண்ட்ரோல்ஸ் விசிபிள்னு சொல்லலாம். கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் கண்ணுக்கு தெரிஞ்ச விஷயங்களை கட்டுப்படுகின்றன. நம்ம பிறந்ததுலேருந்து இறக்குற வரைக்கும் எல்லா விஷயங்களுமே வந்து நம்ம விசிபிளாக பார்க்குறோம். இந்த விசிபிளுக்கு உண்டான காரணங்கள் வந்து இன்விசிபிளாக இருக்குது. நம்மளுடைய பாடின்னு சொல்லுகின்ற இந்த உடம்பு, இதுக்கு அடுத்து இருக்கின்ற நுண்ணுடல்னு சொல்லி சொல்லுவோம். அந்த நுண்ணுடலில் அஸ்ட்ரல் பாடியில் இருக்கிற சக்கரங்கள் தான் வந்து இந்த வேலைகள்லாம் செய்யுது. பொதுவாக ஏழு சக்கரங்கள்னு சொல்லுவாங்க. நிறைய சக்கரங்கள் இருக்குது. ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. ஒரு ஒரு சக்கரமும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்ஸ் அண்டர்டேக் பண்ணி அதை எக்ஸிக்யூட் பண்ணிகிட்ருக்கு. ஸோ இப்போ அதில் வந்து எல்லா சக்கரங்களுக்குமே ஒரு ஒரு ரோல் இருக்குது. மனிதனுடைய வாழ்க்கையில் எல்லா சக்கரங்களுடைய ரோலுமே இருக்குது. ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அதே ஒரு சக்கரம் செய்கின்ற வேலையை மற்ற சக்கரங்களும் செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் மூலாதாரம். மூலாதாரம் பாதிக்கப்பட்டால் வந்து அவங்களுக்கு பொருளாதார ரீதியாக ரொம்ப பிரச்சனைகள் இருக்கும். ரொம்ப டே டு டே லைஃபுக்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆகிட்டு இருப்பாங்க. அன்றாட தேவைகளே பூர்த்தி பண்ண முடியாது, வறுமையில் பாதிச்சிருப்பாங்க. இது மூலாதார சக்கரம் பாதிக்கப்பட்டால் ஒன்று பாதிப்பு. அப்போது பொருளாதார வளர்ச்சின்னா அப்புறம் மூலாதாரம் மட்டுமானா அப்படி இல்லை. வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்குமே ஏழு சக்கரங்களுடைய தொடர்புமே இருக்குது. அதில் மேஜர் ரோல் வந்து மூலாதார சக்கரத்துக்கு இருக்குது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லா சக்கரங்களுமே நம்முடைய வாழ்க்கையோட சம்மந்தப்பட்டது தான். அதில் பொருளாதாரம் வரும்போது அதிகபட்சமாக சம்மந்தப்பட்டது மூலாதாரம். பட் மூலாதாரம் இல்லாமல் மற்ற சக்கரங்களும் பொருளாதாரத்தை கண்ட்ரோல் பண்ணுகின்றன. நமக்கு பாசிட்டிவான பணம் வர்றதும் சரி, இல்லை நஷ்டங்கள் ஆகிறதும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் மற்ற சக்கரங்களும் அதை கண்ட்ரோல் பண்ணுது. மூலாதார சக்கரம் அதிகமான ரோல். அதுக்கடுத்து சுவாதிஷ்டான சக்கரம். அதே மாதிரி ஆன்மீகம், ஆன்மீகத்தில் முன்னுக்கு போகணும், ஆன்மீகத்தில் ரொம்ப டெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் நம்பர் ஒன் வந்து சகசிர சக்கரம் தான். சகசிர சக்கரம் தான். அந்த சக்கரம் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப வலிமையாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் நல்ல பவர்ஃபுல்லாகவும் இருக்கோ அந்த அளவுக்கு அவர்கள் ஆன்மீகத்தில் வந்து மிக உயர்ந்தவர்களாக இருப்பார்கள். நாம் இப்போ சொல்கிற போலி ஆன்மீகவாதிகள் கிடையாது, உண்மையான ஆன்மீகவாதிகள். அந்த உண்மையான ஆன்மீகவாதிகள் வந்து அந்த சகசார சக்கரம் வந்து அவ்வளோ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கு அடுத்தது ஆக்ஞா சக்கரம்னு சொல்லி சொல்லலாம். ஆக்ஞா சக்கரம் அடுத்தது. ஸோ அது மாதிரி உடம்புல இருக்கிற ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் அதே மாதிரி நம்ம வாழ்க்கை நம்ம ஃபேஸ் பண்ணுற ஒரு ஒரு பிரச்சனைகளுக்கும் ஒரு ஒரு சக்கரம் வந்து முதன்மையாக சொல்லுவாங்க நிறைய பேர். அந்த முதன்மையாக சொல்லப்படும் சக்கரம் மட்டுமில்லாமல் மற்ற சக்கரங்களுடைய பங்கும் அங்கே இருக்கின்றனன்றதை இங்கேயே நாம் சொல்ல வரோம். மற்றவங்க சொல்கிறதுக்கும் DOCTOR ELANGO AYUSH HOSPITAL யூடியூப்பில் உங்களுக்கு சொல்கிறதுக்கும் விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்கு சொல்ல மறந்த விஷயங்களை, சொல்லாமல் விட்டு விட்ட விஷயங்களை நாம் அதை காம்ப்ளிமெண்ட்டாக எடுத்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம். இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்தும் போது உங்களுக்கு முழுமையான அறிவும் முழுமையான ஞானம் உங்களுக்கு வந்துடும். ஸோ வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு சக்கரங்கள் தான். இந்த பொதுவாக ஏழு சக்கரம் நம்ம பிரிக்கும் பொழுது இங்கே சோலார் பிளக்சஸ் அப்படின்னு சொல்கிற சக்கரம், இதுக்கு கீழே இருக்கிற சக்கரங்கள் எல்லாமே லௌகிக வாழ்க்கை சம்மந்தப்பட்ட சக்கரங்கள். இந்த பூமியில் நிறைய பணம் சம்பாதிக்கணும், சொத்து சேர்த்தணும், நான் பெரிய பதவியில் இருக்கணும், என்னை நாலு பேர் மெச்சிக்கணும், நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும் அப்படின்னு சொல்லி அந்த மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டுன்னு சொல்ல முடியா, லௌகிக உலகம், லௌகிக விஷயங்கள், மெட்டீரியலிஸ்டிக் வேர்ல்டு அப்படின்னு சொல்ல முடியா. இந்த மாதிரி விஷயங்கள், ப்ரெஷர் நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சோலார் பிளக்சஸும் அது கீழே இருக்கிற மூலாதாரம் வரைக்கும் இருக்கிற எல்லா சக்கரங்களும் தான். இந்த சோலார் பிளக்ஸை தாண்டிட்டீங்கன்னா மேலே இருக்கிற மூன்று சக்கரங்கள், இதுக்கு மேலே இருக்கிற மூன்று சக்கரங்கள் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டவை. ஆன்மீகத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்ல பாசிட்டிவாக அடுத்தடுத்த பதவியேற்ற நிலைக்கெல்லாம் போகிறதுக்கு இல்லாமல் இந்த சக்கரங்கள் தான் நமக்கு உதவி செய்யும். ஸோ லோயர் சக்ராஸ்ன்னு சொல்லலாம், அப்பர் chakras சொல்லலாம். இந்த லோயர் chakras வந்து உங்களுக்கு பூமியில் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை கான்செப்ட் பண்ணும். அப்பர் chakras வந்து இந்த பூமியை விட்டு போன பிறகு ஹையர் லைஃப்பில் நம்ம என்ன பண்ணணுன்ற விஷயங்களை கொண்டு வரும். சரி சார், அது மேலே இது கீழே, இப்போ நம்ம நாம் என்ன பண்ணுறது? நம்ம ரெண்டையும் சேர்த்து கம்பைன் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஆன்மீகத்தில் ரொம்ப டாப்பாக இருப்பாங்க, அடிப்படை தேவைகளுக்கே கஷ்டப்பட்டு இருப்பாங்க, சாப்பாடு தண்ணி மற்ற விஷயங்களுக்கு கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு அப்பர் chakras எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, லோயர் chakras வீக்காக இருக்குன்னு அர்த்தம். சில பேர் இல்லை, நிறைய பேர் பணம் சொத்து பத்து எல்லாம் நிறைய நகையை நட்டு சொத்து பத்து காரு பங்களா எஸ்டேட்டு எல்லாம் இருக்கும். ஆனால் வந்து அந்த ஆன்மீகத்தை பற்றியோ மனிதாபிமானத்தை பற்றியோ ஒரு அன்பு கருணை நன்றியை பற்றியோ இல்லாமல் அறக்கறக்களாக இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் அப்பர் chakras வேலை செய்யாது. ஃபுல்லாக கீழே மட்டும் chakras ஸ்ட்ராங்காக இருக்கும். பணம் இருக்கும், சொத்து இருக்கும், எல்லாம் பயப்படுவான். ரவுடியாக இருப்பாங்க, தாதாவாக இருப்பாங்க, அவங்க பேரை சொன்னால் எல்லாம் மிரளுவாங்க, பயப்படுவாங்க, பேர் புகழ்னு சொல்லிக்குவாங்க. ஆனால் ஆன்மீகத்தை டோட்டலாக ஜீரோவாக இருப்பாங்க. இன்றைக்கி ஆன்மீகவாதிகள் சொல்லுகின்ற ஆன்மீகவாதிகளே ஆன்மீகத்தை ஜீரோவாக தான் இருக்காங்கன்றது ஒரு உண்மை. அது அது பெரிய உண்மை. அது ஆன்மீகவாதிகள் சொல்லிக் கொள்ளுகின்ற ஆன்மீகவாதிகளே ஆன்மீகத்தில் உண்மையிலே ஜீரோவாக தான் இருக்காங்க. வெளியில் அப்படி தோற்றம் காட்டிக்கிறாங்க, அவ்வளோதான். உண்மையான ஆன்மீகவாதிகள் தங்களுடைய ஆன்மீகவாதிகள் என்று வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். உண்மையான சித்தர்கள் தங்களை சித்தர்கள் என்று வெளிக்காட்டி கொள்ள மாட்டார்கள். உண்மையான சித்தர்கள் தங்களை சித்தர்கள் என்று வெளிக்காட்டிக் கொள்வதை விரும்புவதே கிடையாது. ரொம்ப சாதாரணமாக ரொம்ப கேஷுவலாக பத்தோடு பதினொன்றா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற விஷயங்கள், அவங்களுக்குள்ளே இருக்க சமாச்சாரங்கள்லாம் பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் ரொம்ப சிம்பிளாக இருக்குங்க. ஒரு வகையில் அவங்க தான் பிழைக்க தெரியாதுன்னு நம்ம நினைப்போம். இல்லை, உண்மையிலேயே அவங்க தான் பிழைக்க தெரியும், அவங்க தான் உஷார் பார்ட்டிங்க. எப்படி எப்படி வாழணும்னு தெரிஞ்சவங்க. அதனால அவங்க அப்படி அடக்கமாக ஒடுக்கமாக இருக்காங்க. நம்ம ஒன்றுமே தெரியாமல் சும்மா காலி நரக்குடம் தழும்பாது அரைக்குடம் தழும்புன்ற மாதிரி நம்ம தான் சும்மா தழும்பிட்டு இருக்கோம். ஆ நான் என்னன்னு தெரியும், நான் தெரியாது, எனக்கு தெரியாது ஒன்றும் இல்லை, நான் அப்படி நான் இப்படி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஸோ வாழ்க்கையில் நாம் என்ன பண்ணணும், நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னென்னா, லோயர் சக்ராஸையும் கரெக்ட் பண்ணணும், அப்பர் சக்ராஸையும் கரெக்ட் பண்ணணும். ரெண்டையுமே பேலன்ஸ்டாக வச்சுக்கணும். நமக்கு ஆன்மீகமும் வேணும், பணமும் வேணும். நீங்கள் பொருள் இல்லாததுக்கு இவ்வுலகு இல்லை. இங்கே பணம் இல்லைன்னா இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ லோயர் சக்ராஸும் உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக இருக்கணும். இங்கே முடிஞ்சிட்டு நீங்கள் இறந்துட்டிங்கன்னா அங்கே இல்லைன்னா ஒன்றுமே இல்லை. அங்கே போய் இப்போ இங்கே எப்படி காசு கஷ்டப்படுற மாதிரி அங்கே ஆன்மீக உலகில் போயிட்டு இப்போ நாட்டு அளவு நம்ம அளவே பண்ண மாட்டாங்க. நாம் கஷ்டப்பட்டுருப்போம். என்னடா இங்கே நம்மளுக்கு எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தால் இங்கே நமக்கு மதிக்கவே மாட்டாங்களே, கண்டுக்கூட மாட்டாங்களே, நம்ம என்ன இப்படி கஷ்டப்படுறோம்னு நினைப்போம். ஏன்னா ஆன்மீக உலகத்துக்கு போயிட்டோம் அப்படின்னு சொன்னால் அங்கே வந்து உங்களுக்கு ஆன்மீக சக்தி இருந்தால் தான் வேலைக்காகும். நீங்கள் பணத்தை இங்கே நகை நட்டு சொத்து பத்து பேர் போடு, நான் இந்த நாட்டுடைய பிரைம் மினிஸ்டரு, நான் இந்த நாட்டுடைய பிரசிடெண்ட்டு, நான் இந்த நாட்டுடைய சீஃப் மினிஸ்டர்லாம் சொல்லி அங்கெல்லாம் ஒன்றும் சொல்ல முடியாது. இந்த பக்கம்லாம் அங்கே வேகாது. ஸோ அங்கே ஆன்மீக சக்தி இருக்கணும். அப்போ அந்த ஆன்மீக சக்கரங்களை நம்ம இங்கேயே சரி பண்ணிட்டு போயிடணும். அங்கே போய் சரி பண்ண முடியாது, அங்கே டைம் கிடையாது, அங்கே பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. நம்ம இங்கேயே இந்த பூமியில் இங்கே வாழும் பொழுதே அந்த ஆன்மீகத்துக்குண்டான பேச இங்கே சக்கரத்தை சரி பண்ணிட்டு போயிடணும். அப்போ ஒரு ஒருத்தரும் என்ன பண்ணணும்னா, பணம் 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 எப்படி பணத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமோ அதே மாதிரி நம்முடைய லோயர் சக்கராசையும் நம்முடைய ஹையர் சக்கராசையும் அப்பர் சக்கராசையும் பேலன்ஸ் பண்ணி பொருளாதாரத்தையும் ஹாப்பியாக இருக்கணும், ஆன்மீகத்திலையும் ஹாப்பியாக இருக்கணும். அந்த மாதிரி கொண்டு வருகின்ற வாழ்க்கை தான் சரியான வாழ்க்கை. அந்த மாதிரி வாழ்க்கை வாழ்வதற்கு DOCTOR ELANGO AYUSH HOSPITAL எப்பயுமே உங்களுக்கு வழிகாட்டி கொண்டு இருக்கின்றது. அதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு ஹையர் லெவலுக்கு போகிறதும் ஹையர் லெவலுக்கு போகாமல் இங்கே கஷ்டப்படுறதும் உங்கள் கையில் இருக்குது.